ஒரு ஆண், மூன்று பெண்கள், நான்கு பையன்கள் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட வேலையை 96 மணி நேரத்தில் செய்கிறார்கள். அதே வேலையை இரண்டு ஆண்கள் மற்றும் எட்டு பையன்கள் சேர்ந்து 80 மணி நேரத்தில் செய்கிறார்கள். பின்னர் இரண்டு ஆண்கள் மற்றும் மூன்று பெண்கள் சேர்ந்து அதே வேலையை 120 மணி நேரம் செய்கிறார்கள். எனில் ஐந்து ஆண்கள் மற்றும் 12 பையன்கள் அதே வேலையை செய்ய எடுக்கக் கொள்ளும் நேரம் என்ன?
இங்கே பாருங்க, இந்த கேள்வியில் நமக்கு 3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் கேள்வி கேட்டிருக்காங்க. முதல் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஆண், 3 பெண்கள் மற்றும் 4 பையன்கள் சேர்ந்து ஒரு வேலையை 96 மணி நேரத்தில் முடிக்கிறார்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம இந்த மாதிரி சமன்பாடாக எழுதிக்கிறோம், இயற்கணித சமன்பாடாக எழுதிக்கிறோம். ஒரு ஆணுன்றத ஒரு மென் எம்முன்னு போட்டுக்கிறேன், அது ஃபர்ஸ்ட் லெட்டர், ப்ளஸ் 3 பெண்கள் 3 உமன், அதை வந்து டபிள்யூ ஃபர்ஸ்ட் லெட்டர் டபிள்யூன்னு எழுதிக்கிறேன், ப்ளஸ் 4 பாய்ஸ் 4 பையன்கள், அதை வந்து பின்னு போட்டுக்கிறேன், ஈக்குவல் டு அவங்க 96 மணி நேரத்தில் முடிக்கிறாங்க. அப்போது இது ஏன் 1/96ன்னு போட்டிருக்கிறோம்னா, இது வந்து அவங்க ஒரு மணி நேரத்தில் செய்கிற வேலையின் அளவு, புரியுதுங்களா? அவங்களுடைய கெப்பாசிட்டி. அப்போ ஒரு மணி நேரத்தில் அவங்க எவ்வளோ செய்வாங்கன்னா 96இல் ஒரு பாக வேலையை அவங்க செய்து முடிச்சிருப்பாங்க. இப்போ நம்ம இது எல்லாமே ஒரு எம் என்பது ஒரு மணி நேரத்தில் அவர்கள் செய்யக்கூடிய வேலையின் அளவு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம், புரியுதுங்களா? இப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்ல 2 ஆண்கள் மற்றும் 8 பையன்கள் சேர்ந்து அதே வேலையை 80 மணி நேரத்தில் முடிக்கிறார்கள். மூணாவது ஸ்டேட்மெண்ட்ல என்ன கொடுக்குறாங்க, 2 ஆண்கள் மற்றும் 3 பெண்கள் சேர்ந்து அதே வேலையை 120 மணி நேரத்தில் முடிப்பார்கள் எனில் 5 ஆண்கள் மற்றும் 12 பையன்கள் சேர்ந்து அதே வேலையை எத்தனை மணி நேரத்தில் முடிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த 3 ஸ்டேட்மெண்ட்டு நமக்கு க்ளூ. இதுல இருந்து தான் நம்ம ஏதாவது ஒரு வேரியபிள், ஆணோ பெண்ணோ அல்லது பையனோ ஏதோ ஒரு வேரியபிளை நம்ம தனிமைப்படுத்தி அதுக்கு மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம்னா மீதி இருக்கிறதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம் முடியும். இப்போ பாருங்க, இதுல ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா 2m இருக்கு, 8b இருக்கு. முதல் ஸ்டேட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா 1m 4b இருக்கு. இப்போ முதல் ஸ்டேட்மெண்ட்டை முதல் ஈக்குவேஷனை நம்ம வந்து ரெண்டால பெருக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அப்போ 2m ஆயிடுமா? இது வந்து 2 4 8b ஆயிடுமா? அப்போ என்ன பண்ணலாம், நம்ம மொதல் ஈக்குவேஷனை நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டால பெருக்கலாம். அப்போ மொதல் ஈக்குவேஷன் பெருக்கல் 2 இம்ப்ளைஸ் ரெண்டால பெருக்கினா என்ன ஆகிடும், 2m plus 6w plus 8b equal to, அப்போ ரெண்டால் பெருக்குனா 2/96. இது ரெண்டால் அடிச்சுக்கலாம், 1 2 2 48. சரிங்களா? என்ன பண்ணலாம், ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே இது கூட கீழே எழுதிக்கலாம். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் என்ன இருக்குது, 2m plus 8b equal to 1/80. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இது ஒரு 4ன்னு வச்சுக்கோமே. இப்போ 4லேருந்து 2 மைனஸ் பண்ணுறோம் வரும். மைனஸ் பண்ணால் என்ன பண்ணலாம்? கீழே இருக்கிறதுக்கு குறியை மாற்றிக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாம். குறியை மாற்றிக்கிட்டு ஆட் பண்ணால் என்ன வரும்? இது கேன்சல் ஆகிடும், இதுவும் கேன்சல் ஆகிடும். அப்போ 6W equal to 1/48 minus 1/80 இப்படி இருக்குமா? சரிங்களா? இப்போ இது ரெண்டுத்துக்கும் நம்ம மீசிமா எடுத்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 240 கிடைக்கும். 240ல் எத்தனை 48 இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 5 48 இருக்கும். அப்போ 5ஆல் பெருக்கணும்னா ஓர் 5 5. அதே போல் 240ல் எத்தனை 80 இருக்குன்னு பார்த்தோம்னா 3 80 இருக்கும். அப்போ 3ஆல் மேலே கத்த பண்ணால் ஒரு 3 3. அப்போது இப்போ 2/240. இது என்னது? 6W. இவ்வளோ நேரத்தில் இதை சுருக்கலாம். இப்போ டபிள்யூ மட்டும் நம்ம தனிமைப்படுத்திக்கலாம். 1/120 பெருக்கல் 6. அப்போ எவ்வளோ ஆச்சு? 12 72, 720 மணி நேரம். அப்போ ஒரு பெண் மட்டும் தனியே செய்தால் அந்த வேலையை 720 மணி நேரத்தில் முடிப்பார். புரியுதுங்களா? இப்போ நம்ம ஒன்றுத்துக்கு வேரியபிள் உமன், அதுக்கு வந்து டபிள்யூக்கு வந்து வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இது எடுத்துன்னு போயிட்டு நம்ம என்ன பண்ணலாம், இந்த டபிள்யூ கூட இன்னொரு வேரியபிள் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்குல்ல, எந்த இது மூணாவது ஈக்குவேஷனில் நம்ம அதை சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். பண்ணலாமா? 2m + 3w equal to 1/120 அப்படின்னு சொல்லுது மூணாவது ஈக்குவேஷன். மூணாவது ஈக்குவேஷனில் நம்ம டபிள்யூவோட வேல்யூ, அதாவது W equal to 1/720ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? இதை வந்து இந்த மூணாவது ஈக்குவேஷனில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன ஆகிடும்? 2m + 3 into டபிள்யூவோட வேல்யூ 1/720 equal to 1/120. நம்ம என்ன பண்ணலாம், இதை 2m தனிமைப்படுத்தணும். அப்போ இதை அந்த என்ன பண்ணால் என்ன ஆகிடும்? இதை அதுக்கு முன்னால் அடிச்சுக்கலாம். 1 3 3 2 3 6, மீதி 1, 4 3 12, 0, 240 வருது. இந்த 1/240 அந்த அனுப்பிட்டா என்ன ஆகிடும்? கழித்தல் ஆகிடும். அப்போ 2m equal to இங்கே ஏற்கனவே 1/120 இருக்குது, மைனஸ் 1/240. இப்போ இதுக்கு வந்து நம்ம மீசிமா எடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? 240 தான் வரும். இப்போ இது ரெண்டு முறை அடங்கும். அப்போ 2, இது ஒரு முறை தான் அடங்கும். அப்போ 2m equal to என்னது? 1/240. புரியுதுங்களா? இப்போ இது மூலிமா நம்ம m கண்டுபிடிக்கணும். அந்த 2 அந்த என்ன பண்ணால் என்ன ஆகிடும்? வகுத்தல் ஆகிடும். அப்போ 1/2 இன்ட்டு 240. அப்போ எவ்வளோ வரும்? m equal to 480. இப்போ எம்மோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் உங்கள் கேள்வியில் வந்து B 5b plus 12 sorry 5m plus 12b கேட்குறாங்க. அப்போ பியோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சாதான் நம்ம என்ன பண்ண முடியும், கேள்விக்கான பதிலை நம்ம சொல்ல முடியும். அப்போ இது என்ன பண்ணலாம், இந்த எம்மோட வேல்யூ எடுத்துன்னு போய் நம்ம வந்து ஈக்குவேஷன் 2வில் போடலாம். போடலாமா? போட்டால் நமக்கு பி கிடைச்சிரும். அப்போ ஈக்குவேஷன் 2 என்ன சொல்லுது? Equation 2 implies 2m plus 8b equal to 1/80ன்னு சொல்லுது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ஈக்குவேஷன் 2வில் இந்த எம்மோட வேல்யூ 1/480 சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அப்போ 2 இன்ட்டு எம்மோட வேல்யூ 1/480 ப்ளஸ் 8b equal to 1/80. சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம், இந்த இதை அடிச்சிடலாம். 1 2 2 240. இந்த 1/240 கூட்டலில் இருக்கு இல்லையா, அந்த என்ன போனால் என்ன ஆகிடும், கழித்தல் ஆகிடும். அப்போ 8b equal to 1/80 minus 1/240. சரிங்களா? இப்போ வந்து இதுக்கு நம்ம மீசிமா எடுத்தோம்னா என்ன கிடைக்கும், 240 தான் நமக்கு மீசிமாவு கிடைக்கும். 240. இப்போ எத்தனை 8? 3 8 24 இல்லையா? அப்போ 3 முறை அடங்குது. அப்போ 3 4 பேருக்குன்னா 1 3 3, இது ஒரு முறை தான். அப்போ 1 1 1. அப்போ 2/240 ஈக்குவல் டு 2/240. இதை வந்து நம்ம அடித்தோம்னா 1 2 2 120. புரியுதுங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், 8b equal to இப்போ 8 கூட இந்த அனுப்பிட்டா என்ன ஆகிடும், வகுத்தல் ஆகிடும். அப்போ 1/8 இன்ட்டு 120. இப்போ எவ்வளோ, 10 8 80, 11 8 88, 12 8 96. அப்போ 1/96. புரியுதுங்களா? இப்போ அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம எல்லாத்துக்குமே வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அவங்க கேட்குறது என்னன்னா 5m plus 12b எவ்வளோன்னு கேட்குறாங்க. 5m plus 12b எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. 5 பெருக்கல் எம்மோட வேல்யூ என்னது இங்கே கண்டுபிடிச்சிருக்கிறோம், 1/480 ப்ளஸ் 12 இன்ட்டு பியோட வேல்யூ 1/960. சரிங்களா? இது வந்து நம்ம அடிக்கலாம். அடித்தா என்ன ஆகிடும், 12 பட்டில் அடித்தா 1 12 12 8 12 96. அப்போ 80 வந்துடும். சரிங்களா? இப்போ இதை நம்ம என்ன பண்ணலாம், அஞ்சாம் பட்டில் அடிக்கலாம். 9 5 45, 6 5 30. சரிங்களா? இப்போ வந்து நம்ம இந்த 80க்கும் 96க்கும் வந்து நம்ம மீசிமா எடுத்தோம்னா என்ன கிடைக்கும், 480 நம்ம வந்து நமக்கு மீசிமா கிடைக்குது. சரிங்களா? 480 நமக்கு மீசிமா கிடைக்குது. இப்போ 96, 480ல எத்தனை 96 இருக்குது? 5 96 இருக்குது. 5ஆல் பிரிக்கலாம். ஒரு 5 5. அதே போல் 480ல எத்தனை 8 இருக்குது? 5 8 40, 6 8 48 இல்லையா? 6. அப்போ என்ன கிடைக்குது நமக்கு? 11/480 கிடைக்குது. அப்போ அவங்க கேட்டிருக்கிற கேள்வி 5m + 12b வந்து எவ்வளோன்னு கேட்டால், ஒரு மணி நேரத்தில் அவங்க செய்கிற வேலை 480இல் 11 பாக வேலையை அவங்க செய்வாங்க. சரி, அவங்க வந்து நம்ம மணி நேரத்தில் கேட்குறதால நம்ம தலைகீழ போட்டால் தான் நம்ம மணி நேரம் கிடைக்கும். புரியுதுங்களா? இப்போ ஒரு பையன் வந்து எத்தனை நாளில் முடிப்பான்னா, இதை தலைகீழ போட்டு 960 மணி நேரத்தில் முடிப்பான்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அதே போல் இதையும் தலைகீழ போட்டால் 480/11. இதை வந்து நம்ம கலப்பு பின்னமாக மாற்றினோம்னா 11 44, மீதி 4, 3 11 33, மீதி எவ்வளோ? 7/11.